Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
அன்னைக்கு இவ கொடுத்த சாவில தான் அவன் பொம்மையா ஆட ஆரம்பிச்சான். இது வரைக்கும் அந்த ஆட்டமும் நிக்கல, ரெண்டு குடும்பத்துக்கும் நடுவுல ஓடுற ஓட்டமும் நிக்கல. இவளால வேதனைப்பட்டு நிக்கிறது நான் ஒருத்தி மட்டுமா? காயத்ரி, ஸ்ரீநிதின்னு எத்தனை பேரு. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் எல்லா உண்மையும் தெரிய வரும்போது இவளால அனுபவம் வாழ்க்கை இழந்து நிக்க போறாடா. இவ்வளவு பேரையும் வேதனைப்படுத்திட்டு தான் மட்டுமே சந்தோஷமா வளைய வர ஒருத்திய பத்தி இதுக்கு மேலேயும் புரிஞ்சுக்கிறதுக்கு நான் இன்னும் என்னடா புதுசா அகராதிய பார்க்கணும் சொல்லுடா. என்னடா என் பேச்சுல இருக்கிற நியாயம் புரிஞ்சு பேச முடியாம நிக்கிறியா? இல்ல இந்த வீம்புக்காரிகிட்ட என்ன பேசுறதுன்னு வாயை மூடிக்கிட்டு நிக்கிறியா?
அம்மா, ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
டேய் பாலு, இந்த உலகத்திலேயே சுயநலம் இல்லாதது அம்மாவோட அன்பு மட்டும்தான். அதையே ஒருத்த எவ மேலையும் இருக்கிற மயக்கத்துல தூக்கி எறிஞ்சிட்டு நிக்கிறானே, அந்த ஆத்தா மேல தாண்டா நான் பேசுறேன். அன்னைக்கு ஒரு நாள் இதே ஆஸ்பத்திரியில இவ தன்னோட பர்ஸ கீழே போட்டுட்டு போனா. நான் தான் அதை எடுத்து கொடுத்தேன். அப்புறம் அவ தன்னோட கார்லயே என்னை வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் இறக்கி விட்டா. அப்போ அவ யாருன்னு எனக்கு தெரியாதுடா பாலு. ஆனா தெரிஞ்சதுக்கு அப்புறம் அசிங்கத்தை மிரிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
அம்மா, நீங்க அசிங்கம்னு சொல்றீங்க. ஆனா பல்லவி நீங்க யாருன்னு தெரியாமையே உங்களை ரொம்ப ஒஸ்தியா பேசிட்டு இருக்காமா. இப்ப கூட ஒரு அம்மா எனக்கு உதவி பண்ணாங்கன்னு உங்களை பத்தி எவ்வளவு ஒஸ்தியா பேசிட்டு இருந்தா தெரியுமா? அம்மா, நான் உங்களுக்கு அறிவுரை சொல்றேன்னு தயவு செஞ்சு என்ன தப்பா நினைக்காதீங்க. நடந்தது எல்லாமே விதி. அதை நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டோ இல்லை வீராப்பு காட்டிட்டோ இருக்கிறதுல என்ன லாபம்? அதை விட மன்னிச்சு எல்லாரும் ஒன்னா இருக்கலாம் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஏன் வாழ்நாள் பூரா இப்படி கஷ்டப்படணும்? ராஜாராமா உங்களுக்கு ஒரே புள்ள. நாளைக்கு ஒரு நல்லது கெட்டதுன்னா அவன் தானே செய்யணும்.
ஏன் பாலு, நீ எனக்கு ஒரு புள்ள தானடா?
ஆமாம்மா.
அப்போ ஒரு நல்லது கெட்டதுன்னா நீ எனக்கு எதுவும் செய்ய மாட்டியா?
அம்மா
நீ எனக்கு கொல்லி போட மாட்டியாடா?
அம்மா என்ன வார்த்தைம்மா பேசுறீங்க? சும்மா இருங்கம்மா.
நான் சும்மா இருந்தாலும் காலம் சும்மா இருக்காதேடா. என்னைக்காவது ஒரு நாள் என்னை இந்த உலகத்தை விட்டே கரையேத்தி தானே தீரும்.
வேணாம்மா, இந்த பேச்சே வேணாம்மா. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். என்னை தயவு செஞ்சு ராஜாராமுக்கு துரோகம் பண்ண வச்சிடாதீங்கம்மா.
டேய், அவன் எனக்கு கொல்லி போட்டா இந்த கட்டை வேகாதுடா. வாழறப்பதான் நிம்மதி இல்ல. அவன் கையால நெருப்பு வாங்கி செத்ததுக்கு அப்புறமும் நான் ஆவியா பேயா அலையணுமா? சொல்லுடா.
அம்மா,
உனக்கு உன் நட்பு பெருசா இருக்கலாம், அதை விட என் பாசத்தை நீ பெருசா நினைச்சா இதுக்கு நீ சம்மதிச்சுதான் ஆகணும் பாலு. உன் மௌனத்தை நான் சம்மதம்னு எடுத்துக்கிறேன்டா.
இது பழசாயிடுச்சு, தேக்குல புதுசா செஞ்சு போடணும்டா. தனோ தனோ.
அடாடாடாடாடா, நீங்க தனம் தனம்னு கூப்பிடுறத கேட்கும் போது என் காதுல பணம் பணம்னு விழுகுது.
அப்படியா?
ஏங்க எங்க போயிட்டீங்க? பண்ணி வச்ச சமையல் எல்லாம் ஆறி போகுது.
அதுக்கு என்ன சாப்பிட்டா போச்சு? என்ன சமையல்?
சிம்பிள் தாங்க, சாம்பார், ரசம், பொரியல், அவ்வளவுதான்.
போதும் போதும் போதும், பாயசம் மட்டும் வச்சிரு, ஜம்முன்னு சாப்பிடலாம்.
பாயசமா? என்ன விசேஷம்?
<laughs> என்ன விசேஷம்? நான் சந்தோஷமா இருக்கிற நாளெல்லாம் விசேஷமான நாள் தான். சரி, இந்த செயின் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏது இந்த செயின்?
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் பாவம் ரொம்ப பண கஷ்டம்னு சொன்னான். அவசரத்துக்கு இதை வித்தான், பாதி விலைக்கு வாங்கிட்டேன்.
நல்லா இருக்குங்க. இது எனக்கு தானே?
உனக்கு இல்லம்மா, உன் மருமகளுக்காகத்தான் வாங்கினேன்.
மருமகளுக்கா? என்னங்க சொல்றீங்க?
ஆமா, பிரேமுக்கு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட்டேன். இன்னும் 2 நாள்ல கல்யாணம்.
2 நாள்ல கல்யாணமா? என்னங்க சொல்றீங்க? பொண்ணு பார்க்கல, நிச்சயதார்த்தம் பண்ணல.
பொண்ணெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைம்மா, எல்லாம் நமக்கு தெரிஞ்ச பொண்ணு தான்.
நமக்கு சரிங்க, பிரேம் பொண்ணை பார்க்க வேண்டாமா? அவனுக்கு பிடிக்க வேண்டாமா?
பிரேம் பொண்ணை பார்த்துருக்கான், பழகிருக்கான், அவனுக்கு பிடிச்ச பொண்ணு தான்.
அப்படியா? யார் அந்த பொண்ணு?
வேற யாரு, நம்ம ஸ்ரீநிதி தான். என்ன அப்படியே திகைச்சு போய் நிக்கிற? பொண்ணு ஓகே தானே?
நான் சந்தேகப்பட்டது சரியா போயிடுச்சுங்க.
என்ன சந்தேகப்பட்ட?
இந்த ஆளோட சிநேகிதம் வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு மூளை குழம்பாம இருக்கணுமேனு நான் கவலைப்பட்டேன். நான் பயந்த மாதிரியே நடந்துருச்சு.
<laughs> எனக்கா மூளை குழம்பிருக்குன்னு நீ சொல்ற?
வேற யாருக்கு? ஸ்ரீநிதி காணாம போய் அவளை போலீஸ் தேடிட்டு இருக்கு. இன்னும் 2 நாள்ல கல்யாணம், அவ தான் கல்யாண பொண்ணுன்னு சொல்றீங்க. மூளை கலங்கி போயிருந்தாதாங்க இப்படிலாம் பேச முடியும்.
மூளை குழப்பம் தானே, அதை பத்தி கவலையே படாதீங்க. தினம் 2 எலுமிச்சம்பழம் வாங்கி நடு மண்டையில நச்சுன்னு வச்சு தேய்ச்சி குளிச்சா எல்லா குழப்பமும் சரியா போயிடும்.
இந்த ஆளால என் மூளையும் கலங்கி போயிடும் போல இருக்கு.
சும்மா ரேண்டா, உன் மூளைக்கு ஒரு லாரி எலுமிச்சை பழம் தேவைப்படும். இங்க பாருடி, ஸ்ரீநிதி காணாம போனதும் உண்மை, போலீஸ் அவளை தேடிக்கிட்டு இருக்கிறதும் உண்மை. ஆனா ஸ்ரீநிதி பிரேம் கல்யாணம் 2 நாள்ல கண்டிப்பா நடக்கும்.
எப்படிங்க?
அது வந்து ஸ்ரீநிதியை எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். என்ன அப்படியே ஷாக்காகி நிற்கிற? இன்னைக்கு காலையில ஸ்ரீநிதி எனக்கு ஃபோன் பண்ணி பிரேம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு சம்மதம், உங்களுக்கு சம்மதம்னா உடனே அவசர கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டா. இன்னும் 2 நாள்ல கல்யாணம் நடந்தே தீரணும்னு சொல்லிட்டா. ஏமா கரும்பு திங்கிறது கூலியா வேணும், நான் உடனே சம்மதம்னு சொல்லிட்டேன்.
ஏங்க இப்படி திடீர்னு ஒரு முடிவு எடுத்துட்டா?
பல்லவி அவளை ரொம்ப அவமானப்படுத்திட்டாளாம். அதனால பிரேம கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ கண்ணு முன்னாலேயே ராணி மாதிரி வாழ்ந்து காட்டணும்னு சொல்றா. அதை பார்த்து அவ துடியா துடிக்கணுமா.
இப்படியும் ஒரு ஆசையா? சரி, இப்ப அவ எங்க இருக்கா? ஏதாவது சொன்னாளா உங்ககிட்ட?
அதை கேட்டம்மா, அதை சொல்ல மாட்டேன்ட்டா. நீங்க கல்யாண தேதி இடத்த மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுங்க, நான் நாளைக்கு ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டா. அதுக்கு மேல குடையிறது தப்பு இல்ல.
எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்குங்க. ஏற்கனவே அவளை போலீஸ் தேடிட்டு இருக்கு. இந்த நிலைமையில நாம அவளுக்கு ரகசியமா கல்யாணம் பண்ணி வச்சா ஏதாவது விவகாரத்துல முடிஞ்சிட்டா என்னங்க பண்றது?
பாரு, ஒரு விவகாரமும் ஆகாது. நாம் என்ன கட்டாய கல்யாணமா பண்ணி வைக்கிறோம்? ஸ்ரீநிதி மேஜர், இஷ்டப்பட்டவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஒரு பையன் ஒன்றும் பண்ண முடியாது.
இங்க ஒன்றும் பண்ண முடியாது. இதே துபாயில நடந்துச்சுன்னா அந்த பொண்ணு புள்ளைய நிக்க வச்சு கல்லால் அடிச்சே கொன்னுடுவாங்க.
முதல்ல ஒன்ன கல்லால் அடிச்சு கொல்லணும்.
பாரு, பிரேமுகிட்ட பக்குவமா விஷயத்தை சொல்லி அவன் சம்மதத்தை வாங்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. அவன் பாட்டுக்கு ஸ்ரீநிதி எனக்கு சகோதரி மாதிரி அப்படி இப்படிலாம் டயலாக் விட்டான், ரொம்ப பாவம். அந்த பொண்ணோட மனசு உடைஞ்சு போயிடும். புரியுதா?
ஸ்ரீநிதிக்கு யாராவது அக்கா அக்கா யாராவது இருக்காங்களா?
ஏய்,
உங்களுக்கு இல்லைங்க, எனக்கு எனக்கு.
அந்த சைஸ்ல பொண்ணே கிடைக்காதுடா.
ஏங்க, நீங்க எங்க இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? கொடுங்க, நான் மடிக்கிறேன்.
இதை பாரு, நீ ஏன் தேவையில்லாம சிரமப்படுற? பேசாம ரெஸ்ட் எடுத்துக்க.
இல்லைங்க, ஏற்கனவே பண்ண பாவத்துக்கு தான் இப்ப நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்களையும் ஸ்ரீநாத்தையும் வேலை செய்ய விட்டுட்டு நான் காலாட்டிக்கிட்டு இருந்தேன்னா இன்னும் என்னென்ன கஷ்டம்லாம் அனுபவிக்க வேண்டி வருமோ?
காயத்ரி, என்னையும் ஸ்ரீநாத்தையும் காலமெல்லாம் நீ தானே கவனிச்சுக்கிட்டு இருக்க. இப்ப உனக்கு உடம்பு சரியில்லாத போது இந்த கொஞ்ச நேரத்துக்கு கூட நாங்க உனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதா? சொன்ன கேளு காயத்ரி, ப்ளீஸ்.
இல்லைங்க, உடம்பு சரியில்லைங்கிறதுக்காக ரெஸ்ட் எடுத்தேன்னா மனசு பலவீனமாயிடுது. என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
காயத்ரி, நான் எடுத்துட்டு போய் வைக்கிறேன், நீ உட்காரு.
வேண்டாங்க, ஆபீஸ்லயும் வேலை பார்த்துட்டு வீட்லயும் வந்து வேலை செஞ்சீங்கன்னா உங்க உடம்பு என்னத்துக்காகும்? நானே கொண்டு போய் வச்சிடுறேன்.
மகாமகத்துக்குன்னு வந்திருக்கோம். சாமியா பார்த்து இந்த குழந்தைய கொடுத்ததா நினைச்சு நாமளே இவளை வளர்க்கலாங்க. நம்ம பொண்ணா நினைச்சு வளர்ப்போங்க. என்னங்க,
என்னாச்சு காயத்ரி?
ஸ்ரீநிதியோட சின்ன வயசு ட்ரெஸ்ஸையும் செயினையும் காணுங்க.
இதுக்காகவா இவ்வளோ டென்ஷன் ஆகிற? அங்கதான் இருக்கும் காயத்ரி.
இல்லைங்க, நான் அதை பீரோல தான் பத்திரமா வச்சிருந்தேன். இப்ப அது அங்க இல்லைங்க.
சரி அழாத, நான் வந்து பார்க்கறேன்.
இல்லைங்க, நான் நல்லா தேடி பார்த்துட்டேன், அது இல்ல.
நானும் ஒரு தடவை பார்த்துறேனே.
இத்தனை வருஷமா பத்திரமா வச்சிருந்தேன், அது எங்க போச்சுன்னே தெரியல.
என்னம்மாச்சு?
டேய், ஸ்ரீநிதி சின்ன வயசுல போட்டிருந்த ட்ரெஸ்ஸையும் செயினையும் இந்த பீரோல பத்திரமா வச்சிருந்தேன். இப்ப அதை காணும் ஸ்ரீநாத்.
சரி விடுமா, இப்போ அது எதுக்கு? இந்த பால் சாப்பிடு.
எனக்கு அது வேணும்டா, எனக்கு அது வேணும்.
அம்மா அம்மா நீ முதல்ல பாலை குடி.
அது இல்லாம என்னால இருக்க
அம்மா
காயத்ரி பாத்துமா.
முடியாதுடா, இருக்க முடியாது.
அம்மா இப்போ என்ன அதை பார்த்து பார்த்து நீ அழுதுகிட்டே இருக்கணுமா?
உனக்கு புரியாதுடா, ஸ்ரீநிதி தான் என்னை விட்டுட்டு போயிட்டா. அவ ஞாபகார்த்தமா அவ ட்ரெஸ்ஸையும் செயினையும் ரொம்ப பத்திரமா வச்சிருந்தேன். இப்போ அதுவும் எங்கேயோ மாயமா போயிடுச்சே.
காயத்ரி, இதுக்கெல்லாம் நீ இமோஷனல் ஆனா உன் உடம்பு வீணா போயிடுமா? சொன்னா கேளுமா ப்ளீஸ்.
அவன் தான் புரியாம பேசுறான், உங்களுக்கு கூடவா புரியல? அந்த ட்ரெஸ்ஸையும் செயினையும் நான் வெறும் பொருளா பாக்கலங்க. அது என் ஸ்ரீநிதியோடது. அதுல ஸ்ரீநிதியோட வாசனை, என் குழந்தையோட வாசனை இருக்கு. அந்த வாசனையில தான் இப்ப நான் உயிரோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அது இல்லைன்னா நான் மூச்சு முட்டியே செத்து போயிடுவேங்க. செத்து போயிடுவேன், செத்து
ஐயோ அம்மா
காயத்ரி, என்ன காயத்ரி ப்ளீஸ்.
போயிடுவேன், செத்து போயிடுவேன்.
அம்மா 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 அழாத அம்மா. அம்மா இங்கே பார், அந்த ட்ரெஸ்ஸும் செயினும் எங்கேயும் காணாமல் போகல. நான் தான் அதை எடுத்து மறைச்சி வச்சுருக்கேன்.